இத்தனை நாளா எங்க போனாருன்னே தெரியாம இருந்த OPS அவர்கள் இன்னைக்கு ஒரு பரபரப்பான பிரஸ் மீட்டை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக தொண்டர்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு கூட்டம் மதுரையில நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரோட தலைமையில இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல EPS யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு கட்டளை போட்டதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. செய்தியாளர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டப்ப, இந்த மாநாட்டுக்கு நீங்க டிடிவி தினகரன் மற்றும் சசிகலாவுக்கு நீங்க அழைப்பு விடுவீங்களான்னு கேட்டதுக்கு, அவங்க எல்லாம் நம்ம ஆளுங்க தான், நம்ம அண்ணன், நம்ம சொந்தம் அந்த மாதிரி சொல்லி கண்டிப்பா அவங்களுக்கு அழைப்பு இருக்குன்றத சொல்லியிருக்காரு. மதுரையில நடக்க இருக்கிற மாநாட்டுல முக்கியமான பல கொள்கை முடிவுகள்லாம் எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. EPS சுற்றுப்பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, பாஜக EPS கூட்டணி எப்படி இருக்க போகுதுன்னு கேட்ட கேள்விக்கு, அத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க, தேர்தல்ல தான் அதுக்கான முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப கூட அவர் EPS அவர்களை எதுவும் விமர்சனம் வச்சு பேசல. அதனால செய்தியாளர்கள் EPS எல்லாத்தையும் மறந்து கூப்பிட்டா போயிடுவீங்களான்னு கேட்டதுக்கு